ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிற மாடு வந்து செவலச்சட்டை மாடுங்க. ரெண்டாணியத்து மாடு. நல்ல மடிகாம்புல் நல்ல மாடு பாருங்கள். நல்ல காம்பு ஒரு நல்ல மாடு. ஈன்னா ரெண்டாணியத்துங்க. பல் வந்து கடை முளப்புங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இன்னொரு நாலஞ்சு நாள் பிடிக்கின்னு இருக்கும். இன்னும் ஃபுல்லாக மடி வருமுங்க. கறவை திறன் ஒரு இருபத்தஞ்சி லிட்டருக்குள்ளே கறக்குமுங்க. நல்ல மடிச்சட்டிலும் நல்ல பேக் வெயிட்டும் நல்ல மாடு பாருங்கள். மாடெலாம் மாடெலாம் நல்லா நீட் போக்கான பெருங்கூட்டான மாடுங்க. செவலச்சட்டையில் அருமையான ஒரு பெருங்கூட்டான மாடு. மாடு திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குமுங்க. அருமையான மாடு, புத்தி குணம் நல்லா இருக்குது. இந்த மாட்டை பாருங்கள். பிடிச்சிருந்தா நான் என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ இப்போ தான் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.